கணேசாய நமக. முருகாசரணம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். குறைகள் அனைத்தும் நீங்க ஆனி கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபடுங்கள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பார்கள். இந்த குமரனின் அருளை பெறுவது மிகவும் கடினமல்ல. உண்மையான பக்திக்கு மட்டுமே குமரனின் அருள் கிட்டும். நட்சத்திரங்களில் கிருத்திகை சிறப்பு வாய்ந்ததாகும். முருகன் பிறந்தது விசாக நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டாலும் அவனை பாலூட்டி சீராட்டி வளர்த்தது கார்த்திகை பெண்கள் என்பதால் அவர்களுக்கே முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வரும் தினங்களில் புனித நதிகளில் நீராடுவது, முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்வது ஆகியவற்றை செய்வது சிறப்பு. தொடர்ந்து 12 ஆண்டுகள் கிருத்திகை விரதம் இருப்பவர்களுக்கு 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தமிழ்நாட்டில் மட்டுமின்றி உலகெங்கிலும் உள்ள முருகன் கோவில்களில் கிருத்திகையில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. ஆனி கிருத்திகையில் பொதுவாக முருகனுக்கு விரதம் மேற்கொண்டு வழிபடுபவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கை உண்டாகும் என்பது அனுபவம் வாய்ந்த பக்தர்களின் கருத்தாக உள்ளது. வழிபடும் முறை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு மாதத்திலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொண்டால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த தினத்தில் அதிகாலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முருகனின் படத்துக்கு முன்பு அரிசி மாவில் கோலமிட வேண்டும். பின்பு முருகனின் படத்துக்கு நெய் தீபம் ஏற்றி பூக்கள் மற்றும் பழங்களை நிவேதனம் செய்ய வேண்டும். வீட்டில் இருப்பவர்கள் கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், முருக காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். முடிந்தவர்கள் இந்த தினம் முழுவதும் காலை முதல் மாலை வரை உணவேதும் உண்ணாமல் முருகனுக்கு விரதம் இருப்பது சிறப்பு. மாலையில் வீட்டில் அல்லது வீட்டுக்கு அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபட்ட பின்பு பால் பழம் சாப்பிட்டு கிருத்திகை விரதத்தை நிறைவு செய்யலாம். கிருத்திகை விரதத்தின் சிறப்பு. கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம் ஆகும். சரவண பொய்கையில் 6 தாமரை மலர்களில் தோன்றிய முருகப்பெருமானை வளர்க்கும் பொறுப்பை பெற்ற கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களை நட்சத்திரங்களாக இருக்கும் வரத்தை சிவபெருமான் அருளினார். அதனால் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் விளங்குகிறது. மாதந்தோறும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபடுவதால் முருகனின் அருளும் கார்த்திகை பெண்களின் அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். விரத பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுகின்றவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். சூரிய கிரக தோஷங்கள் நீங்கும். எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள், எதிர்ப்புகள் நீங்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் அமையும். நீங்கள் செய்யும் காரியங்களில் ஏற்படும் தடை தாமதங்கள் நீங்கும். ஓம் சரவண பவ. நன்றி.